ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் ஆரோக்கியமும் அளிக்கக்கூடிய ஆசனங்களாக முதிரைகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும் சோம்பல் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அந்த சோம்பல் நீக்கக்கூடிய நிலை வேண்டும். அதேபோல் அவர்களுக்கு உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறணும். அந்த கழிவுகளில் எந்த ஒரு தடை வரக்கூடாது. உடல் கழிவுகள், மனக்கழிவுகள். உடல் கழிவுகள் அப்படிங்கிறது நம்ம உடம்புல சிறுநீர், மலம், வியர்வை, கார்பன் டை ஆக்சைடு, அது கரெக்டாக வெளியே வரணும். மனக்கழிவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மனதில் கவலை, டென்ஷன், கோபம், depression, சூழ்ச்சி, பொறாமை, இந்த மாதிரி எண்ணங்கள், நெகட்டிவ் வேவ்ஸ் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கக்கூடாது. ஸோ இது இரண்டும் இல்லாமல் இருப்பதற்குரிய முக்கியமான ஆசனங்கள் என்ன, முக்கியமான முத்திரைகள் என்ன, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். அதேபோல் பெண்களை பொறுத்த மட்டுக்கும் பள்ளி பருவத்திலேயே பெண்கள் இந்த இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ஆசனங்களை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. பெண்களுக்கு மாணவ பருவத்திலேயே இந்த ஆசனங்களெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வளர்ந்து வருகின்ற காலகட்டத்தில் அவர்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராது. மாதவிடாய் காலத்தில் ஏற்படுகின்ற மன எரிச்சல், அந்த ஒரு depression, அந்த கோபம், அதே மாதிரி நிலை அவர்களுக்கு ஏற்படாது. நாள் தள்ளி செல்வது அந்த மாதிரி நிலை ஏற்படாது. அப்போ பெண்களுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைகின்றது. ஆண்களை பொறுத்த மட்டும் உடலில் உயிர் ஆற்றல், உயிர் சக்தி நன்றாக இருக்கும். மாணவ பருவத்திலே இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவர்களுடைய உடலில் வித்தாற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இன்றைக்கு சாப்பிட்ட சாப்பாடு 8வது நாளில் தான் அது உயிர் சக்தியாக மாறுகின்றது. அந்த உயிர் சக்தி திடமாக வளமாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். ஆண்மை அப்படிங்கிறது அவர்களுக்கு திடமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அர்த்த கட்டி ஆசனம். இது நின்ற நிலையில் செய்கின்ற ஒரு ஆசன நிலை. இந்த மாதிரி நின்றுக்கிடணும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ இந்த ஆசன நிலைக்கு போவோம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிலையாக வாங்க. கைகள் அந்த மாதிரி பொறுமையாக.
மெதுவாக அடுத்த பக்கம் மெதுவாக சாயுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பொறுமையாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அடுத்த பக்கம், அடுத்த கை அந்த மாதிரி மெதுவாக. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ நார்மல் ப்ரீத்திங். நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை அர்த்தக்கட்டி ஆசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பொறுமையாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 2 முறை. இப்போ அடுத்த ஆசனம் கோணாசனம் பண்ண போகிறாங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கைகளும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ மீண்டும் ஒரு முறை கோணாசனம். கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம் கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அடுத்த பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ அமர்ந்த நிலையில் முக்கியமான முத்திரைகள் பார்ப்போம். முதல் முத்திரையாக தியான முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இடது கை கீழே வலது கை மேலே, இந்த ரெண்டு பெருவிரலும் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை 2 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக 2 நிமிடம் இந்த தியான முத்திரையில் இருந்துட்டு படிங்க. நல்ல ஒரு மன ஒருநிலைப்பாடு கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை குபேர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகளை நீக்கக்கூடியது, எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஆற்றலை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை உள்ள மறைந்திருக்கும். அந்த தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய முதிரை இது. இது ஒரு சங்கல்ப முதிரை. அப்போ இந்த முதிரையில் மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெறுவேன். அந்த ஒரு சங்கல்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அறிவில் முழுமையான மலர்ச்சி கிடைக்கும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தசவாய்க்களும் நன்றாக இயங்கும். கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி வராமல் பாதுகாக்கக்கூடியது. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முத்திரைகளை வஜிராசனத்தில் பண்ண போகிறாங்க. மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க ஈஸியாக வஜிராசனம் போட்டுக்கலாம். பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். கண்களை மூடி ஒரு 5 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே, 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ குபேர முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். வாயு முத்திரை, ஆள்காட்டு விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மயத்தில் கட்டை விரல். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை மாணவர்களும் இளைஞர்களும் இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. சுறுசுறுப்பாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம். உடம்புல தசவாய்க்களும் நன்றாக இயங்கும். பெண்களுக்கு இடுப்பு தசை குறையக்கூடிய நிலை கிடைக்கும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். பள்ளி பருவத்திலேயே பெண்கள் இதை பயின்று விட்டார்கள் என்றால் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த எளிமையான யோக முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.